வாங்க சித்தர்கள் சொன்ன ஒரு ஆச்சரியமான மூச்சு ரகசியத்தை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம் சாப்பாடே இல்லாம மனுஷனால உயிர் வாழ முடியுமா என்ன நினைக்கிறீங்க தேரையர் சித்தர் சொல்றாரு முடியும்னு அந்த ரகசியம் நம்ம மூச்சுல தான் இருக்கான் தேரையர் சித்தர் சித்த மருத்துவத்துல ரொம்ப முக்கியமானவர் குறிப்பா நீண்ட ஆயுள் பிராணாயாமம் பத்தி நிறைய சொல்லிருக்கார் இந்த விஷயம் எல்லாம் எங்கிருந்து தெரிய வந்துச்சுன்னா மதுரையில நடந்த ஒரு சொற்பொழிவில் தான் சரி முதல்ல அவங்க சொன்ன அந்த ஆச்சரியமான விஷயத்துக்கு வருவோம் உணவே இல்லாம வாழ்ற கலை சித்தர் என்ன சொல்றாருனா குறிப்பிட்ட கணக்குல கட்டுப்படுத்தினா சாப்பாடே தேவைப்படாதுன்னு சொல்றாரு அந்த கணக்கு என்ன தெரியுமா நாற்பதுல தான் இந்த வித்தைய கத்துக்கிட்டா உடம்புக்கு தேவையான சக்தியை இருந்து எடுத்துக்க முடியுமாம் அடுத்ததா நம்ம ஆரோக்கியத்தை நாமளே செக் பண்ணிக்க ஒரு வழி சொல்றார் ஒரு ஹெல்த் பேரோமீட்டர் மாதிரி நீங்க இப்போ எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா அதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட் இருக்கு டெஸ்ட் ரொம்பவே ஈஸி மூச்சை நல்ல உள்ள இழுத்து உங்களால எவ்வளவு நேரம் ஹோல்டு பண்ண முடியுதுன்னு பாருங்க இதுல பாருங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு நேர அளவு இருக்கு உங்களால முப்பது நாற்பது வினாடி மூச்சு அடக்க முடிஞ்சா உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம் இத தேரையேரே சொல்றார் பாருங்க முப்பது நாற்பது வினாடி அடக்க முடிஞ்சா உடம்பு நல்லா இருக்குன்னு மூணாவதா நோயே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு மூச்சு எப்படி ஒரு திறவுகோளா இருக்குன்னு பார்க்கலாம் இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா தினமும் மூச்சு பயிற்சி செஞ்சா போதும் நோய்கள் உடம்புல வளராது இத தினமும் செஞ்சா போதும் எந்த நோயும் அண்டாதுன்னு அவரே ரொம்ப உறுதியா சொல்றாரு அதாவது சரியான சுவாச பயிற்சி உடம்புக்குள்ள ஒரு கவசம் மாதிரி செயல்பட்டு நோய்கள் வராம தடுக்குது அப்ப பாருங்க நம்ம மூச்சு அது நமக்கு உணவாகவும் இருக்கு ஹெல்த் செக் பண்ணவும் உடவுது நோய்கள் வராம தடுக்கவும் செய்யுது அப்போ யோசிச்சு பாருங்க நாம சாதாரணமா சுவாசிக்கிற இந்த மூச்சுக்குள்ள எவ்வளவு பெரிய சக்தி ஒழிஞ்சிருக்கு